Hello, greetings to you my dear student. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Directorate of School Education Tamil Nadu government அவங்க வந்து JEE practice question ஒரு கொஷின் பேப்பர் வந்து செட் பண்ணிருக்காங்க my dear students. அதில் டெஸ்ட் 4 தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம வந்து மேக்ஸ் மட்டும் தான் my dear students discuss பண்ண போகிறோம். உங்களுக்கு மேபி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வேணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். அப்படி இல்லைன்னா வந்துட்டு நம்மளுடைய பேனர்லேயும் ஒரு நம்பர் இருக்கும், ஒரு வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் வந்து நான் ஷேர் பண்ணுறேன் my dear students. வாங்க இப்போ வந்து கொஷின் சால்வ் பண்ணலாம். ஸோ இந்த கொஷன் தான் my dear students இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக செகண்ட் வீடியோ. ஃபர்ஸ்ட் வீடியோ நீங்கள் பார்க்கலாம், மறக்காம போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அந்த கொஷின் ரொம்ப சூப்பராக ஜாலியாக இருக்கும் my dear students. அந்த கொஷின் கொஞ்சம் பெரிய கொஷின். இந்த கொஷின் வந்து ரொம்ப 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 ஒரு சிம்பிளான ஒரு கொஷின் தான் my dear students. வாங்க சால்வ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கொஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காங்க my dear students. இந்த எக்ஸ்பிரஷன் ஏங்கிற ஒரு கான்ஸ்டன்ட்டுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ் பிளஸ் ஒய் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு π/6க்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, then tan x and tan y satisfy the equation. மிக முக்கியமான பாயிண்ட் my dear students. இது ரெண்டுமே ஈக்குவேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்னு இருக்காங்க. அப்ப அந்த ஈக்குவேஷன் என்ன அப்படிங்கிறத கொஷின். அதாச்சும் நமக்கு கொடுத்துருக்க ஆப்ஷன் படி இதுதான் my dear students. So இதுல இருந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு tan எக்ஸும் tan ஒய்யும் இதனுடைய ரூட்ஸ். அதாச்சும் இந்த நாலு ஈக்குவேஷன் இருக்கு. இந்த நாலுத்துல ஏதோ ஒண்ணுத்துக்கு இதுதான் my dear students roots நமக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஸோ my dear students, இப்போ இந்த இடத்துல நம்ம குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் யூஸ் பண்ணி இந்த கொஷனை வந்து நம்ம சால்வ் பண்ண போறோம் my dear students. So tan x tan y இது வந்துட்டு நமக்கு ரூட்ஸ்ன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு அந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் ஃபார்ம் தெரியும். X square minus sum of roots x plus product of roots my dear students. So இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ராடக்ட் ஆஃப் the roots என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஆனால் சம் ஆஃப் the roots நமக்கு தெரியல my dear students. So tan x plus tan y அதை தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது இந்த term my dear students, x plus y is equals to pi by 6. வாங்க சால்வ் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் tan both sides multiply பண்ணுறேன் my dear students. Tan x plus y equals to tan pi by 6. So இந்த இடத்துல உங்களுக்கு tan x plus y formula என்னன்னு தெரியும் my dear students. Tan x plus tan y divided by 1 minus tan x tan y equals to tan pi by 6 my dear students. அப்படின்னா tan 30 degree, tan 30 degree ஓட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 by root 3, my dear students. இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tan x tan y இதுக்கான வேல்யூ நமக்கு ஏற்கனவே தெரியும் a, my dear students. நமக்கு கண்டுபிடிக்க வேண்டிய value tan x plus tan y. So இந்த டேர்மை நான் அந்த சைடு கொண்டு போயிடுறேன். So tan x plus tan y is equals to 1 divided by square root of 3 into 1 minus a, my dear students. இங்க tan x tan y க்கு பதிலாக a வந்துரும். ஸோ மல்டிப்ளை பண்றப்போ 1 by root 3 into 1 minus a, my dear students. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சம் ஆஃப் the ரூட்ஸ்னு தெரிஞ்சிருச்சு, ப்ராடக்ட் ஆஃப் the ரூட்ஸ்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ டைரக்டா அந்த ஃபார்ம்ல எடுத்து எழுதிட்டோம்னா முடிஞ்சிருச்சு, my dear students. வாங்க அந்த ஃபார்ம்ல எழுதுவோம். So x square minus sum of roots coefficient of x plus product of roots, my dear students. அது அப்படியே கான்ஸ்டன்ட் ஆயிடும். ஸோ இந்த இடத்துல x square minus sum of the roots 1 by root 3 into 1 minus a, my dear students, 1 minus a into x plus product of the roots a, my dear students. So இங்கே டிவைட்ல 1 by root 3 இருக்கனால த்ரோட்டா நம்ம எல்சிஎம் எடுக்கிறோம், my dear students. அப்படி எடுத்தோம்னா root 3 x square minus 1 minus a x plus square root of 3a is equals to 0. இதுதான் my dear students நம்மளோட ஃபைனல் ஆன்சர். ஸோ இப்போ வாங்க செக் பண்ணிடலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3 இதுதான், my dear students. Option 2 is the correct answer. So உங்களுக்கு இந்த கொஸ்டின் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இதே மாதிரி இதில் நிறைய டவுட்ஸ் இருக்குது, உங்களுக்கு எந்த டாபிக் கம்பல்சரியாக வேணும், இந்த லாஸ்ட் மினிட் ரிவிஷன் சீரீஸ் வேணுமா, எது வேணும்னாலும் எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, my dear students. உங்களோட ஒரு ஒரு கமெண்ட்ஸ் தான் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன். அந்த மோட்டிவேஷன் எடுத்துக்கிட்டு தான் எனக்கு நிறைய வீடியோஸ் போடணுங்கிற ஆர்வம் எனக்கு இன்னும் வரும். ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவை மட்டும் தெரிவிங்க, my dear students. Bye bye. Thank you, my dear students.